வீட்டில் தர்ப்பணம் கொடுக்கும் முறை. தர்ப்பணம் கொடுப்பவர்கள் தரையில் அமரக்கூடாது. எனவே ஒரு வெள்ளை துணியை விரித்து அதன் மீது அமர்ந்து கொள்ளுங்கள். ஒரு தாம்பூல தட்டை வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வலது கை மோதிர விரலில் தர்பையை சுற்றி மோதிரம் போல முறுக்கிவிட்டுக் கொள்ளுங்கள். உள்ளங்கையில் கொஞ்சம் எள் மற்றும் பச்சரிசியை எடுத்துக் கொள்ளுங்கள். வெள்ளை எள்ளை எடுக்கக்கூடாது, கருப்பு எள் தான் உபயோகப்படுத்த வேண்டும். பஞ்சபாத்திரம் எனப்படும் பித்தளை சொம்பில் நீரை நிரப்பி வைத்துக் கொள்ளுங்கள். வலது கையில் இருக்கும் எள்ளை தாம்பூல தட்டில் இறைக்க வேண்டும். இறைக்கும் எள்ளானது உங்களுடைய வலது கை கட்டை விரல் மற்றும் ஆள்காட்டி விரலுக்கு இடையே வழிந்து செல்லுமாறு சாய்த்து கொள்ளுங்கள். வலது கையால் பஞ்சபாத்திரத்தில் இருக்கும் தண்ணீரை எடுத்து எள்ளையும் தண்ணீரையும் சேர்த்து இறையுங்கள். தர்ப்பணம் கொடுக்கும் போது பித்ருக்களை மனம் குளிர செய்யும் மந்திரம். மெய்யில் விளங்கும் ஜோதி, மெய்யுணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்த எள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீரே. இதை சொல்லிக் கொண்டே நீங்கள் தர்ப்பணம் செய்ய உங்களுடைய பித்ருக்களின் மனம் குளிர்ந்து அவர்களின் பேராசியை பெறலாம். இறைத்து முடித்த பிறகு கையை அதிலேயே கழுவிக்கொள்ளுங்கள். ஒரு எள் கூட கையில் இருக்கக்கூடாது. பிறகு கையில் இருக்கும் தர்பையை அவிழ்த்து அதிலேயே போட்டு அதனை நீர்நிலைகளில் கரைத்து விட வேண்டும். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் ஏரி, குளம், கிணறு போன்ற ஏதாவது ஒரு இடங்களில் அதனை கொண்டு சென்று கரைத்து விடுவது நல்லது. இப்படி முறையே தர்ப்பணம் கொடுத்து பித்ருக்களின் மனம் சாந்தி அடைய செய்து பின்னர் பசுவிற்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் தானம் கொடுத்து பிறகு வீட்டில் மறைந்த முன்னோர்களின் படத்தை சுத்தம் செய்து சந்தன குங்கும பொட்டு வைத்து துளசி மாலை சாற்றி முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களை வைத்து விளக்கேற்றி அவர்களுக்கு பிடித்த உணவு வகைகள் பழங்களை படைத்து வழிபாடு செய்து உங்கள் விரதத்தை முடித்து கொள்ளலாம். பெண்கள் எப்படி தர்ப்பணம் கொடுக்கலாம்? கணவனை இழந்த பெண்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கலாம். சுமங்கலி பெண்கள் தங்களின் பெற்றோர்கள் அல்லது உடன் பிறந்தவர்களுக்காக தர்ப்பணம் கொடுப்பதானால் எள்ளும் தண்ணீரும் இறைக்க கூடாது. இவர்கள் இறந்தவர்களை நினைத்து அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து படையளித்து விரதம் இருந்து வழிபடலாம்.